Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
பசங்களோட தான் வருவான். நான் வேற
நான் குத்துனா விளாட குத்துனா யாரை கூட்டு வர? யாரையும் கூட்டு வர.
இது பாவம்னு பார்த்தது தப்பாண்ணா.
திரும்பிட்டு மூஞ்சி அப்படியே நல்லவன் போல வச்சுக்கிறான்.
சிதம்பரத்தில் பிரபல அரசு ITI மாணவர்களுக்கு கஞ்சா கொடுத்து விற்பனை செய்ய சொன்ன கஞ்சா கும்பல் விற்பனை செய்யாத மாணவரிடம் விற்பனை செய்த பணத்தை ஏன் கொடுக்கவில்லை என தாக்கிய சம்பவம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானதால் பரபரப்பு ஏற்பட்டது.
என்னடா சொல்லு?
காசை கொடுத்துறேன்.
அவன் அழுவாத.
1000 ரூபா. அவன் எங்க வச்சான்னு கூட எனக்கு தெரியாது. நான் மொபைல் அண்ணா
நீ எடுக்கல. மாமா அவனை அழுதேன்னு அடிக்கிறான் மாமா, வெறுப்பாகுது மாமா எனக்கு. நீ 1000 ரூபா கொடுத்துட்டு போன் எப்போ 1000 ரூபா தெரியும், அப்பதான் உனக்கு போன் வரும்.
சிதம்பரம் சீர்காழி செல்லும் சாலையில் பிரபல அரசு ITI இயங்கி வருகிறது. இதில் படிக்கும் சில மாணவர்களை குறிவைத்த கஞ்சா கும்பல் அவர்களிடம் கஞ்சாவை கொடுத்து விற்பனை செய்ய கூறியுள்ளனர். இதில் ஒரு பக்கம் 2 மாணவர்கள் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டாலும் மற்றொரு பக்கம் ஒரு மாணவர் கஞ்சாவை விற்காமல் வந்ததால் அந்த கஞ்சா கும்பல் எரிச்சல் அடைந்தனர். இதனையடுத்து அந்த 2 மாணவர்களையும் சிதம்பரம் ஓமக்குளம் பகுதியில் ரூம் போட்டு அங்கு வரவழைத்து மாணவர்களை ஏன் கஞ்சா விற்கவில்லை என கடுமையாக தாக்கியும் விற்ற கஞ்சாவின் பணத்தை ஏன் கொடுக்கவில்லை என மிரட்டியும் 2 மாணவர்களை கஞ்சா ஆசாமிகள் தாக்கும் காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பையும் சர்ச்சையையும் கிளப்பியுள்ளது. மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய பிரபல கஞ்சா வியாபாரி உடப்பு சிவா என்பவர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சிறையில் அடைக்கப்பட்டு மற்றொரு மாணவனை தாக்கிய வினோத்குமார் என்பவரும் சிறையில் உள்ள நிலையில் மாணவர்களை தாக்கும் காட்சியை வீடியோ பதிவு செய்து வெளியிட்ட முக்கிய குற்றவாளியான விமல்ராஜை அண்ணாமலை நகர் காவல் ஆய்வாளர் அம்பேத்கர் தலைமையிலான போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். மாணவர்களை தாக்கும் இந்த காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் பொதுமக்களிடம் ஏற்படுத்தியுள்ளது.
வாங்கு வாங்கு வாங்குற வாங்க கஸ்டடி அங்க கொடுக்க சொல்லியது.
கூட்டு வருவியா? எவனை கூட்டு வருவேனா?
இது பாவம்னு பார்த்தது தப்பாண்ணா.
சரி, பாவம்னு பார்த்த தப்புன்னா அவனுக்கு திருட்டு போனாலும் அவனை எப்படி அவன் ஆள் கூட்டு வந்தான்னு சொன்னான். யார்டா
சொன்னேன்.
நான் யாரையும் கூட்டலாம் வரலன்னு சொல்றேன்.
கூட்டு வரேன்னா? அத்த யாரையா கூட்டு வருவீங்க தம்பி?
அண்ணா
நீ 5 நாள் வரலன்னு சொன்னா அப்புறம் அப்பயே எனக்கு தெரியும்.
அண்ணா அண்ணா
நைக்கு வந்த இடம் இருக்கான், வரத்தான் வந்துட போகுது மாமா. டம்மு டம்மு மூஞ்சில குத்தணும் போல வருது மாமா எனக்கு. சத்தியமா திருப்பிட்டு மூஞ்சி அப்படியே நல்லவன் போல வச்சுக்கிறான். நீ என்ன கதை சொல்லு?
ஆனா நான் தரேன்னு போனேன்னு நான் தரேனே, என்ன காசு என்ன தெரியல, நான் தரேனே, நான் நாளைக்கு தரேனே.
எப்ப தர?
நான் சத்தியமா அம்மா தம்மு எடுக்கலண்ணே.
எடுக்கலன்னா அந்த இப்ப போனதுக்கு பதில் ஒன்று
இந்த அழுவ அங்க வரணும்.
அண்ணா அண்ணா காசை கொடுத்துறேன்.
என்னடா சொல்லு? அவன் அழுவாத.
அண்ணா 1000 ரூபா. நான்
இங்க நவுந்து, நீ நவுந்து நெட்ட போ, நவுந்து போய் இங்க வா, கிட்ட வா, கிட்ட வா,
ரெடி பண்ணி அவன் எங்க வச்சான்னு கூட எனக்கு தெரியாது. நான் ஆனா
நீ எடுக்கல.
ஏய், அவ்வளோ ரெண்டு பேருக்கு தான் தெரியும்.
எடுத்தேன்னா நான் எப்படி? அவ அன்னைக்கு என்ன சொன்னா?
காதோடு தானே.
பொண்டா மாமா கொடுத்தாரு உன்கிட்ட. என்ன சொன்னார்? இரு கம்முனு இரு. காசு என்ன சொன்னார்? காசு பத்திரமா சொன்னார். என்கிட்டயும் தான் கொடுத்தாரு.
அந்த காசு
2000 ரூபாய் என்ன சொன்னார்? ஆனா காசு நான் ரெடி பண்ணி தரேன்னு சொன்னேன்.
தரேன்னு சொன்னேன்.
அவருக்கு அண்ணன்ட்ட காசு கொடுக்கணும்.
ஆனா அது நான் தரேண்ணா.
சொல்லு, எடுக்கல நீ?
சத்தியமா நான் எடுக்கவே இல்லைண்ணே.
அழுது அழுது நடிச்சு மாமா, அவனை அழுதேன்னு அடிக்கிறான் மாமா. வெறுப்பாகுது மாமா எனக்கு.
குடு குடு போ,
வீடியோ உண்மையை
நான் எடுக்கலண்ணா,
கொடுத்து விடு.
சொல்லு.
சத்தியமா காசு எடுக்கலண்ணா.
அண்ணா,
என்ன ஒழுங்கா
அதை எடுக்கலண்ணா, அம்மா சத்தியமா எடுக்கலண்ணா.
ஹரிஷே, இப்ப காசு இப்ப 1000 ரூபாய் எப்ப தருவியா?
நான் தரேன் நான் எடுத்து காசு எடுத்து.
எப்ப தர? கொடுத்துட்டு போனை வாங்கிக்கோ. அது வரையும் போன் அங்கதான் இருக்கும்.
நானும் கொடுத்துட்டு வாங்கிக்கிறேண்ணே.
நீ 1000 ரூபாய் கொடுத்துட்டு போன் எப்ப 1000 ரூபாய் தரியா அப்பதான் உனக்கு போன் வரும்.
சரி.
கொடுத்தாதான் போன் வரும். இல்லைன்னா.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.